ஹலோ மக்களே, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரோஜெல் ஸ்க்ரீன் ப்ரொடக்டர். இது டெம்பர் கிளாஸை விட சக்தி வாய்ந்த ப்ராடக்ட்னு சொன்னால் நம்புவீங்களா? அதுதான் உண்மை. இதில் பார்த்தீங்கன்னா clear, matte, privacy, blue temper, அதுக்கப்புறம் யூவியில் ஸ்க்ரீன் ப்ரொடக்ஷன் எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. இது ஸ்டார்டிங் ரேட் வந்து 150லேருந்து இந்த ப்ராடக்டோட ரேட்டு ஸ்டார்ட் ஆகுது. இதோட ப்ரோக்கன் டெஸ்ட் வீடியோவும் அவைலபிள் இருக்குது. அதையும் இந்த வீடியோவோட நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம சாம்சங் மொபைலுக்கு ப்ரைவசி ப்ரொடக்ஷன் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பேசிக்காக ஆண்ட்ராய்டு, ஐஃபோன் எல்லா மாடலுக்குமே நம்மள்ட்ட இந்த ஹைட்ரோஜெல் ப்ரொடக்ஷன் வந்து அவைலபிள் இருக்குது. கிளியர் மேட்டை கம்பேர் பண்ணும்போது ப்ரைவசி ப்ரொடக்ஷனில் சைட்லேருந்து பார்த்தா நமக்கு எந்த வீடியோவும் தெரியாது அவ்வளோ சீக்கிரத்தில். எல்லோரும் மாதிரி நானும் ஆஃப்டர் மார்க்கெட்டில் வர்ற செகண்ட் ஹேண்டு ஃபோன் 2000 ரூபா 3000 ரூபா ஃபோனை கீழே போட்டு டெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. நான் கீழே போட்டு டெஸ்ட் பண்ணுற ஃபோன் என்னோடய பர்சனல் மொபைல் தான். நார்மலாக டெம்பர் கிளாஸ், யூவி டெம்பர் ஈஸியாக உடையிற மாதிரி இது அவ்வளோ ஈஸியாக உடையிறதில்ல. அதை கம்பேர் பண்ணும்போது ப்ரொடக்ஷன் அதிகமாக தான் இருக்குது.